வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். சென்னை புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நான் வாங்கிய புத்தகங்களை தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். போன வருஷம் மாதிரி இந்த வருஷமே ஒரு ரெண்டு கட்டப்பை நிறையா வந்துருச்சு. ஸோ இவ்வளோ புத்தகங்கள் வாங்கி இருக்கிறேன். ஸோ அதை ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த வாட்டி கொஞ்சம் வீடியோ லேட் ஆயிடுச்சு. காரணம் என்ன, போன வாட்டி bookfair பார்த்தோன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு நிமிஷம் அவ்வளோ வீடியோ எடுத்திருப்பேன். எடிட் பண்ணி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு கொண்டு வந்து என்னென்ன ஸ்டால் எங்கெங்கே இருக்குது, என்ன book இருக்குது அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில் போட்டேன். இந்த வாட்டி இன்னும் ஒர்க் அதிகமாகிருச்சு. ஒரு நூற்றி இருபத்தி அஞ்சு நிமிஷம்கிட்ட டோட்டல் வீடியோ ரா ஃபுட்டேஜ் அதை எடிட் பண்ணி ஒவ்வொரு பாகத்துலையும் புத்தகம் அந்த book ஸ்டால்ஸை காமிச்சு, அதே மாதிரி சில்ட்ரன் ஸ்டால் தனியாக காமிச்சு அப்படின்னு ஒர்க் ஒரு இதுவே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மேலே இழுத்துருச்சு. ஸோ இப்போ தான் புக்ஸ் காமிக்க முடியுது. அந்த வீடியோவும் இருக்குது சென்னை புத்தக திருவிழாவில் எந்தெந்த ஸ்டாலில் என்னென்ன புத்தகங்கள் இருக்குது அப்படிங்கிறது. அதில் ஒரு சில ஸ்டால் விட்டு போயிருக்கேன்னா கமெண்ட்ஸில் ஒரு சிலர்லாம் வந்து கேட்டீங்க, இது ஏன் இந்த ஸ்டாலை விட்டுட்டீங்க, இந்த ஸ்டாலை நீங்கள் ஏன் காட்டலை அப்படின்னு. எதையுமே பர்டிகுலராக நம்ம அவாய்ட் பண்ணே கிடையாது. நமக்கு அந்த டைம் லென்த்து தான், ஒரு இருபது இருபது நிமிஷமாக மூணு பார்ட்டில் எவ்வளோ காட்ட முடியும். அது மாதிரி ஒரு தீமில் ஒரு ஸ்டால் காமிக்கணும். அது மாதிரி சில ஸ்டால் எனக்கு ஃபெமிலியர் இல்லாமல் இருக்கலாம், நல்ல ஸ்டாலாக இருந்திருக்கலாம், எனக்கு நான் கவனிக்காமல் விட்டுருக்கலாம். அப்படி தானே தவிர எதையும் பர்டிகுலராக அவாய்ட் பண்ண கிடையாது. ஏன்னா இங்கே அறநூற்றி பன்னெண்டு ஸ்டால்கிட்ட இருக்குது. பப்ளிஷர்ஸ் அண்ட் செல்லர் பார்த்தா ஒரு நானூற்றம்பதுக்கு மேலே வந்திருக்காங்க. அதை நம்ம அவ்வளோவையும் கொண்டு வரது கஷ்டம். ஸோ ஹைலைட் மாதிரின்னு வச்சுக்கலாம் அதை. ஸோ இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸ் நான் நோட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அந்த ஸ்டால்ஸ் நான் அடுத்தடுத்த புத்தக திருவிழாக்களை காட்ட முயற்சி பண்ணுறேன். இப்போ முதல்ல புத்தகங்களை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு book சோழ நிலா, மு மேத்தா அவர்கள் எழுதியது. அவர் கவிஞராக எல்லாருக்கும் தெரியும். சரி, அவருடைய ஒரு வரலாற்று புனைவு நாவல் எப்படி இருக்குது வாசிக்கலாம் அப்படின்னு கவிதா வெளியீடு, கவிதா பப்ளிகேஷன் தான் வெளியிட்டிருக்காங்க. அடுத்த புத்தகம் ப சிதம்பரம் அவர்கள் எழுதிய உண்மையை உறக்கச் சொல்வேன். இதுவும் கவிதா பப்ளிகேஷன்ஸ் தான். இது இந்த புத்தகம்லாம் பார்த்தோன்னா வந்து ஒரு லிஸ்ட்டு எழுதி கொண்டு போனது. ஏன்னா கரெக்டாக bookfair போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வியூவர்ஸ் ஒரு சிலர் கேட்டாங்க லிஸ்ட்லாம் ரெடியா அப்படின்னு. பட் நான் அப்போவே சொன்னேன், சில பேர்கிட்ட பேசும்போது சொன்னேன், அது லிஸ்ட்டு வருஷம் வருஷம் தான் எழுதுகிறேன், ஆனால் நம்ம அங்கே போனோன்னா அதை வாங்குறது கிடையாது. இந்த ஒரு துணி கடைக்குள்ள லேடிஸ் போகும்போது டிசைட் பண்ணிட்டு போவாங்க, இத்தனை சிலை தான் வாங்கணும், இந்த கலர் தான் வாங்கணும் அப்படின்னு. பட் உள்ளே போனதுக்கப்புறம் டோட்டலாக அது மாறிடும். நம்பர் ஆஃப் சேலையும் மாறும், என்ன டிசைன் எதிர்பார்த்து போனோமோ அதுவும் மாறிடும், வேறு ஏதாவது எடுத்து வந்துடுவோம். ஏன்னா அவ்வளோ சாய்ஸ் இருக்கும், அவ்வளோ கலர்ஸ் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நானே ட்ரெஸ் வாங்கும் போது அப்படி தான் வாங்கிடுவேன். அதே மாதிரி தான் புக் ஸ்டாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்போதும் ரஃபாக ஒரு லிஸ்ட் இருக்கும். பட் அந்த லிஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது, எதையாவது அள்ளி போட்டு வந்துடுறது. ஸோ ஆனால் நான் அந்த வாட்டி ஒரு பாதி லிஸ்ட்டு ஒரு பாதி வந்துட்டு நானாக தேர்ந்தெடுத்தது வாங்கியிருக்கேன். ஸோ அடுத்ததாக பாம்பின் கண், கிழக்கு பதிப்பகம், tamil சினிமா ஒரு அறிமுகம் அப்படின்னு கட்டுரை தொகுப்புலா தியோடர் பாஸ்கரன் அவர்கள் எழுதியது. ஏன்னா போன வருடமே தியோடர் பாஸ்கரன் அவருடைய ஒரு புத்தகம் கல்மேல் நடந்த காலம் நம்ம சேனலில் கூட வாட்சில் சொல்லியிருந்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு. அதனால் இந்த முறையும் ஒரு கட்டுரை தொகுப்பு அவர்கிட்ட வாங்கி பார்ப்போம் அப்படின்னு வாங்கியிருக்கேன். அடுத்து எழுதி தீரா பக்கங்கள், செல்வம் அருளானந்தம் அவர்கள் எழுதியிருக்காங்க. இது வந்துட்டு தமிழினி பதிப்பகம். இந்த புத்தகம் அநேகமாக எனக்கு எப்பயோ ஒரு டைம் பிக் பாஸில் கமலஹாசன் அவர்கள் சொன்னதுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஏன்னா புக்கை பார்த்தோம் டக்குன்னு எங்கேயோ கேள்விப்பட்ட பேராக இருக்கே அப்படின்னு டக்குன்னு ஒரு அட்ராக்ட் ஆகிட்டேன். ப்ளஸ் இப்போ பாரிஸ் ஈஃபில் டவர்லாம் இருக்குது. ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு ஃப்ரெண்டு பாரிஸ் போனால், ப்ளஸ் இந்த வருடம் பாரிஸில் ஒலிம்பிக்ஸ் நடக்குது. ஸோ இந்த மாதிரி பல கான்செப்ட் அப்படி அப்படி சில புத்தகங்கள் நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை தேர்ந்தெடுக்கும், வந்து என்னை எடுத்துக்கங்க அப்படின்னு. ஸோ அப்படி எடுத்த புத்தகம் தான் எழுதி தீரா பக்கங்கள். புலம்பெயர் எழுத்தாளர் எழுதியது அப்படிங்கிற மாதிரி தீம் சொல்லியிருக்காங்க. வாட்ச் பார்த்துட்டு சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த வருடம் வாங்கிய புத்தகங்களை இந்த வருடமே வாசிட முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே நிறைய ஸ்டாக்லாம் இருக்குது, பார்ப்போம். அடுத்து கோபல்ல கிராமம், கி ராஜநாராயணன் எழுதுனது, அன்னம் பப்ளிகேஷன்ஸ். ஏன்னா கோபல்ல கிராமம் காலச்சூர்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் நான் அன்னம் பப்ளிகேஷன்ஸில் வாங்கினேன். கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்கள் ரெண்டையுமே ட்வின் ஸ்டோரி மாதிரி சொல்லுவாங்க. இதுவும் அதுவும் சேர்ந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் இப்போதைக்கு கோபல்ல கிராமம் வாங்கியிருக்கேன். போன வருடமே கி ராஜநாராயணன் அவருடைய வந்துட்டு மறைவாய் சொன்ன கதைகள் அப்படின்னு ஒரு book போன வருஷம் bookfair இல் வாங்கிட்டு அந்த வீடியோவில் காமிச்சிருந்தேன். அதையும் வாசிக்கணும், இதையும் வாசிக்கணும். ஸோ கி ராஜநாராயணோட புத்தகங்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து நற்றிணை பதிப்பகத்தில், ஏன்னா சில ஸ்டால்ஸ்லாம் கம்பல்சரி போயிடணும், இதை போய் எதையாவது ஒரு புக்காவது வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைப்போம். அந்த வகையில் எஸ்தர் வண்ணன் லவன் எழுதியது. இப்போ சமீபத்தில் நம்ம வியூவர் ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, வண்ணன் லவன் வந்து கடல் புறத்தில் வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடல் புறத்தில் உண்மையிலேயே நான் அந்த தீவிர இலக்கியத்துக்குள்ளலாம் போகிறதுக்கு முன்னாடி, அதை புரிஞ்சுக்க தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு நாலு வருஷம் ஐந்து வருடத்துக்கு முன்பே வாசிட்டேன். ஸோ அதை திருப்பி ரீரீடு பண்ணும்போது வேணால் இன்னொரு டைம் வந்துட்டு நான் அதை சொல்கிறேன், அதை கதை எப்படி. ஏன்னா இப்போதைக்கு ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் கதை ஞாபகம் இருக்குது, மித்தபடி துல்லியமாக சொல்ல முடியாது, அவ்வளோ தூரம் ஞாபகம் இல்லை. ஸோ அவருடைய ஒரு புத்தகம் எஸ்தர். எஸ்தர் தான் அவருடைய ரொம்ப ஒரு ஃபேமஸாக எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ நான் வாட்சி பார்த்து சொல்கிறேன். அடுத்து ஜெயமோகனுடைய புத்தகம் உரையாடும் காந்தி, தன்னரம் வெளியீடு. ஏன்னா ஜெயமோகனோட புத்தகங்கள் இப்போ நிறைய விஷ்ணுபுரம் பப்ளிகேஷன்ஸ் போயிருச்சு. இருந்தாலும் அங்கங்கே தமிழினி, தன்னரம், அப்புறம் வந்துட்டு வம்சி, இந்த மாதிரி ஒரு சில ஸ்டாலில் கொஞ்சம் கொஞ்சம் காப்பிரைட்ஸ் கொஞ்சம் பாக்கி இருக்குது. ஸோ அந்த புத்தகங்கள் ஒரு சிலது கிடைக்கும். ஸோ உரையாடும் காந்தி ஜெயமோகன் அவர்கள் எழுதியது. ஏன்னா காந்தியை எனக்கு பிடிக்கும், நிறையா பேருக்கு பிடிக்காது. என் ஃப்ரெண்ட்ஸ்டே போய் பேசணுன்னா காந்தியை நிறைய பேருக்கு பிடிக்காது. காந்தி விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் கிடையாது, விமர்சனத்தோட உரியவர் தான். ஆனாலும் நம்ம இன்னைக்கு அவரை ரொம்ப இழிவுபடுத்த ஆரம்பிச்சிட்டோம். காரணம், அதற்கு பின்னாடி பல அரசியல் அஜெண்டாஸ் இருக்குது, அரசியல், மதம், இந்த மாதிரி பல அஜெண்டாஸ் இருக்குது. காந்தி விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது, பட் அவ்வளோ தூரம் விமர்சிக்கப்பட வேண்டியவரும் கிடையாது. அது வந்துட்டு பாடம் நடத்துகிற மாதிரி இருக்கும் சொன்னால், பட் அதை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு தெரியும். அடுத்தது கிரியா பப்ளிகேஷன்ஸ்லேருந்து காற்று மணல் நட்சத்திரங்கள், அந்துவான் அந்தவான் து செந்த் எச்சுபெரி அவர் எழுதின புத்தகம். ஸோ இவரோட புத்தகம் தான் குட்டி இளவரசனுமே. ஸோ நான் இந்த முறை காற்று மணல் நட்சத்திரங்கள் வாங்கியிருக்கேன். இதை வாட்சிட்டு எடுத்து குட்டி இளவரசனும் வாசிக்கணும். அடுத்ததாக காலச்சுவடு பப்ளிகேஷன்ஸ். காலச்சுவடு அவசியம் போக வேண்டிய பப்ளிகேஷன் தான், மிஸ் பண்ணிட்டு வர முடியாது. ஸோ ரேண்டம் சாய்ஸ், இந்த புத்தகம் வந்து நான் பர்பஸாக வாங்கினது பண்ணல, அந்த டைட்டில் அட்ராக்ட் பண்ணி வாங்கினது. உப்பிட்ட வரை ஆ சிவசுப்பிரமணியம் எழுதியிருக்காங்க. ஏன்னா காலச்சுவடு பப்ளிகேஷன் உங்களுக்கு தெரியும், வழக்கமாக நிறையா ஃபேமஸ் இலக்கிய ஆளுமையோட மாஸ்டர் பீஸ் ஒர்க்லாம் இங்கே இருக்கும். ஸோ அதை போனோம் நம்ம எடுத்துக்கலாம். சரி அப்படி எடுக்க வேணாம், இந்த வாட்டி கொஞ்சம் ஏதாவது மாற்றி எடுப்போம் அப்படின்னு அப்படியே தேடிட்டு இருக்கும்போது உப்பிட்ட வரை அப்படின்னு ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. சங்க இலக்கியத்துலேருந்து இன்னைக்கு வரையும் உப்போட பயன்பாடு எப்படி இருக்குது, அது நிகழ்த்திய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி கட்டுரை தொகுப்புன்னு நினைக்கிறேன். ஸோ ஓவர வெளியில் படித்து பார்க்கும்போது அப்படி தெரிஞ்சு வாட்சி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அடுத்த புத்தகம் ஆ சுஜாதாவோட பெண் இயந்திரம். அதுக்கு அடுத்தும் சுஜாதாவோட புத்தகம் தான், ரத்தம் ஒரே நிறம், ரெண்டுமே சுஜாதாவோட புத்தகங்கள், விசா பப்ளிகேஷன்ஸ். ஸோ விசா திருமகள் ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு வாட்டி ஸ்டால் அமைஞ்சிருக்கு. ஒன்று தான் கேப்பு, ரெண்டுலேயும் ஒரே பப்ளிகேஷன் தான். அவங்க ஒரு இந்த சில பப்ளிஷர்ஸ்லாம் வந்து ரெண்டு மூணு ஸ்டால் வச்சுருப்பாங்க வேறு வேறு பேரில். ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு அந்த நிர்வாக சிக்கல்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்காக வச்சுருப்பாங்க. பட் விசாவும் திருமகளும் நீங்கள் ஒரே மாதிரி தான் தீம் இருக்கும், ஒரே எழுத்தாளர்கள், ஒரே தான் புத்தகங்கள் இருக்கும். ஸோ ரத்தம் ஒரே நிறம், பெண் இயந்திரம் ரெண்டுமே வந்துட்டு விசா பப்ளிகேஷன்ஸ் நான் வாங்கியிருக்கேன். அடுத்து காடோடி நக்கீரன் அவர் எழுதிய அவருடைய படைப்புகள் எல்லாமே சூழலியல் சார்ந்து ரொம்ப அற்புதமான படைப்புகள். நான் இந்த மாதிரி நீரெழுத்து வாங்கியிருக்கேன். உண்மையிலே எனக்கு காடோடி வாங்கணும் தான் நான் லிஸ்ட்டு வச்சுருந்தேன். பட் அங்கே போயிட்டு சரி நீரெழுத்து வாங்கிடுவோம் அப்படி உல்ட்டாவாயிருச்சு. ஸோ அந்த வகையில் நீரெழுத்து வாங்கியிருக்கேன். பட் என்னுடைய பிளான் வந்து காடோடி தான் மிஸ் ஆயிருச்சு. அடுத்தது சாகித்ய அகாடமி வெளியீடு, ஒரு பிணந்தூக்கியின் வரலாற்று குறிப்புகள். சைரஸ் மிஸ்திரி வந்து ஒரிஜினலாக எழுதி தமிழில் மாலன் அவர்கள் மொழிபெயர்த்த நூல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாடமி விருது இந்த நூலுக்கு கிடச்சி. இது போக வந்துட்டு இதோட ஒரிஜினல் டைட்டில் எழுதி வச்சுருந்தேன், Chronicle of a Corpse Bearer. So இதுதான் ஒரிஜினல் டைட்டில். இது வந்துட்டு சாகித்ய அகாடமி வாங்கினது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரிஜினல் புக் சாகித்ய அகாடமி வாங்குச்சு. இருபத்தி ஒன்றில் மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி, ரெண்டு சாகித்ய அகாடமி வாங்கியிருக்காங்க. போன வருடம் பார்த்தோன்னா நமக்கு யத்வேசம் எதிர் வெளியீட்டில் வந்துச்சுல, அது வந்து கன்னடத்தில் ஒரிஜினலும் சாகித்ய அகாடமி, இங்கே மொழிபெயர்ப்பும் சாகித்ய அகாடமி. சில நேரங்களில் ஒரு சில புத்தகங்களுக்கு அமையும். பட் யத்வேசம் ஒரே நேரத்தில் வாங்குச்சு. போன வருஷத்துலேயே ஒரிஜினலும் மொழிபெயர்ப்பு ரெண்டுமே வாங்குச்சு. இந்த புத்தகத்தை பொறுத்தவரையும் ஒரிஜினல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, மொழிபெயர்ப்புக்கு இருபத்தி ஒன்றில் கிடச்சி, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டும். அடுத்த புத்தகம் தலைவரோட புத்தகம். தலைவர் புத்தகமும் போனால் ஒன்றாவது வாங்கிட்டு வந்துடணும். சாண்டில்யன் என்னுடைய ஃபேவரட் எழுத்தாளர்களில் ஒருத்தர், அவருடைய ஜலமோகினி வானதி பதிப்பகம். அடுத்து கடல் புறா, இதுவும் சாண்டில்யன். கடல் புறாவில் கடல் ராணி, சடல் கடல் ராணி, இதுவும் வானதி பதிப்பகம். சாண்டில்யனோட புத்தகங்கள் வானதி பதிப்பகத்தெல்லாம் காப்பிரைட்ஸ் இருக்கும். மற்ற ஊர் புக் ஸ்டால் புக் ஃபேர்லாம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வானதி பதிப்பகம் வந்து நேரடியாக ஸ்டால் போட மாட்டாங்க. அவங்க வந்து நிறையா கொடுத்த செல்லர்ஸ், நிறையா செல்லர்ஸ் இருப்பாங்க. மகேஸ்வரி புக் ஸ்டால், நாதம் கீதம், ரிதம், இந்த மாதிரி நான் பேர் கூட விட்டுருக்கலாம், மீனாட்சி புக் ஷாப், மீனாட்சி புத்தகம், இந்த மாதிரி நிறையா செல் இந்த செல்லர்ஸ்லாம் எல்லா ஒரு புக் ஃபேருக்குமே வருவாங்க. அவங்கள்ட்ட தான் அந்த புத்தகங்கள் கிடைக்கும். நான் இங்கே வானதியை பார்க்கும்போது நேரடியாக அவங்கள்ட்டே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஸோ இன்னும் கூட வானதி பதிப்பகத்துலேருந்து வாங்கியிருக்கேன். ஸோ அந்த அந்த கட்டப்பையில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தோன்னா அந்த டாக்டர்கிட்ட போனால் மருந்து எழுதி கொடுக்குற மாதிரி காலைல ரெண்டு மாத்திரை, மதியம் ரெண்டு, நைட் ரெண்டுங்கிற மாதிரி ஒரு bookfair போயிட்டோம் அப்படின்னா கான்ஸ்டண்ட்டாக வந்துட்டு சுஜாதா, சாண்டில்யன், அதே மாதிரி பாலகுமாரன், இந்திரா சவுந்தரராஜன், இவங்களெல்லாம் வாங்காமல் நமக்கு வந்து முழுமை அடைய மாட்டேங்குது. ஸோ இந்த புத்தகங்கள் இந்த கட்டப்பையிலேருந்து இருக்குது. அடுத்த கட்டப்பையை பார்க்கலாம். அடுத்து இகிகை, அதாவது இகிகை ஆங்கில புத்தகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதோட மொழிபெயர்ப்பு தான். ஸோ இந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள் குறிப்பிடணும். இகிகை பார்த்தோன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி tamil மொழிபெயர்ப்பு, இந்த செல்ஃப் மோட்டிவேஷன் புக்ஸ், இந்த மாதிரி புக்ஸோட tamil மொழிபெயர்ப்பு ஆன்லைனில் விலை கம்மியாக கிடைக்கிது. ஏன்னா நான் வா ரொம்ப அர்ஜென்ட்டில் இருந்தேன். ஏன்னா வீடியோலாம் எடுத்து முடிக்க நைட்டு எனக்கு ஏழு மணிக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் புக்லாம் வாங்கிட்டு கிளம்பணும் அப்படிங்கிறப்ப ஒரு அவசர அவசரமாக தான் வாங்கினேன். அப்போ நான் ரேட்டை செக் பண்ணல. எப்போவுமே ரேட் ரொம்ப கம்பேர் பண்ணி வாங்குவேன். செக் பண்ணேன். அந்த வாட்டி செக் பண்ணல, டக்குன்னு சரி வாங்கிடுவோம் கிளம்பணும் அப்படின்ட்டு வாங்கினேன். இது நான் முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். பட் ஆன்லைனில் பார்த்தா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கிட்டே காட்டுறாங்க சில நேரம். அதுக்கும் கம்மியாக கூட சில நேரம் வரும் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி மொழிபெயர்ப்பு நூல்கள் நீங்கள் ஆன்லைன் போயிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேரில் நீங்கள் புத்தகத்தை பார்த்து வாங்கலாம். பட் நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க, மொழிபெயர்ப்பு நூல்கள் நேரடியாக நீங்கள் நெட்டில் வாங்கிருங்க, அதில் கொஞ்சம் ஈஸியாக விலை குறைவாக இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இக்கிகாய் பார்த்தோன்னு டக்குன்னு குறிப்பிடணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த புத்தக திருவிழா பொறுத்தவரையும் எனக்கு கொஞ்சம் ஸ்பான்சர் கிடச்சி அந்த ஸ்பான்சர்ஸுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா ஒரு ஒரு bookfair போயிட்டு வரோம் அப்படின்னா ஒரு எழுநூறுவாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாகும். போன வருடம் வரையும் நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, ஒரு இருபது புத்தக திருவிழாவுக்கு மேலே போய் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ க பட்ஜெட்லாம் பெரிய லெவலில் என்கிட்ட இல்லை. சரி என்ன பண்ணலாம், என்ன வாங்க முடியுமா, போயிட்டு வந்துட்டு மட்டும் வருவோமா அப்படின்ற மாதிரி யோசனைலாம் இருந்தேன். பட் இல்லை கொஞ்சமாக வாங்குவோம், ஏதாவது பார்த்துட்டு ஏதாவது மேக்ஸிமம் கொஞ்சம் வாங்க அப்படின்னு நினச்சேன். பட் தக்க சமயத்தில் ஒரு சில ஸ்பான்சர்ஸ் வந்துச்சு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா அதை நான் புக் ஸ்டால் காமிக்கும் போதே சொல்லுவேன், இந்த புத்தகம்லாம் எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் அமௌண்ட்டு கிடச்சா வாங்குவேன் அப்படின்னு அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அதை பார்த்துட்டு எனக்கு ஸ்பான்சர் பண்ணாங்க, அதில் தான் வாங்க முடிஞ்சுச்சு. உண்மையிலே அந்த ஸ்பான்சர்ஸுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா ஒவ்வொரு bookfair போய் போன வருஷம் நான் சொன்னேன் இருபது bookfair, நான் அதை கணக்கே எழுதலை, எழுதுனா திருப்பி இந்த வருஷம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு எழுதலை. இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு புக் ஃபேருக்கும் எழுநூறுவாயில் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆனிச்சுன்னு எனக்கு தெரியும். ஓவரால் கால்குலேஷன் நான் போடல, போட்டால் இந்த வருஷம் போக முடியாது அப்படிங்கிறதுனால. ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக ஸ்பான்சர்ஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புத்தக திருவிழாக்கு நிறையா போய் காமிக்கிறப்ப அதற்கான ஒரு உடல் வலுவும் வேணும், பண வலுவும் வேணும், மன வலுவும் வேணும், எல்லா ஸ்ட்ரென்த்துமே வேணும். ஸோ தொடர்ச்சியாக உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ அப்படி ஸ்பான்சர் பண்ணும்போது சொன்னாங்க, இக்கிகாய் நீ கம்பல்சரி வாங்கி படி அப்படின்னு. அதனால் வாங்கினேன். ஏன்னா பெரும்பாலும் செல்ஃப் மோட்டிவேஷன் அவ்வளோவா போய் வாங்கிட மாட்டேன். ஸோ இக்கிகாய் ஒரு மஸ்ட்டு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஒரு அன்பு கட்டளை. அதற்கு பிறகு இதுவும் சாண்டில், என்னுடைய சாண்டிலில் வானதி பதிப்பகம் தான், சிவசங்கரியோட பொய் நாவல். சிவசங்கரி போன வருடம் நம்ம டாப் டென் புக்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், அவங்களுடைய ஒரு மனிதன் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு. ஸோ அதனால் சிவசங்கரியோட ஏதாவது ஒரு புத்தகம் அடிஷ்னலாக வாங்கணும், வானதி பதிப்பகம் போயிட்டு அவங்க வாங்கணும்னு சொல்லிட்டு இதை வாங்கினேன். போய் சிவசங்கரி இருந்தது. இன்னொரு புத்தகம் இருக்குது, காட்டுறேன். அடுத்து காலச்சக்கரம் நரசிம்மா, ஸோ ஃபேமஸ் ஆத்தர், போன வருடம் நீங்கள் பரிந்துரைத்தது தான். அதுக்கு முன்னாடி எனக்கு காலச்சக்கர நரசிம்மாலாம் தெரியாது. நீங்கள் சொன்னதுக்கு பிறகு நோட் பண்ணி சரி நரசிம்மாவோட புத்தகம் ஒன்றாவது வாங்கிடணும் அப்படின்ட்டு அவருடைய முதல் புத்தகம், ஃபேமஸான புத்தகம், முதல் புத்தகமாக இருந்தாலும் பட் ஃபேமஸான புத்தகம், இதுலேருந்து அந்த பேரே கிடச்சி காலச்சக்கரம் நரசிம்மா. ஸோ இந்த புத்தகத்தை வாங்கியாச்சு. ஸோ இதுலேருந்து நம்ம நரசிம்மாவை நீ கண்டினியூ பண்ணலாம், இதை வாட்சி முடிச்சுட்டு. ஸோ இந்த பரிந்துரைக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி உங்களுக்கு. உங்களுடைய பரிந்துரைகளை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருங்க, நான் நோட் பண்ணிக்கிருவேன். இந்த நோட்டு ஃபுல்லாக ஒரு நோட்டு ஃபுல்லாக எழுதி வச்சிருக்கேன் டைரி மாதிரி. bookfair போகும்போதெல்லாம் இதில் யார் யார் எழுதுனா, யார் யார் சொன்னா அப்படிலாம் பார்த்து பார்த்து. ஸோ இதெல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும்போது தான் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே பர்ச்சேஸ் முடிக்கிறேன்னா கூட கொஞ்சம் அவசர அவசரமாக என்னால் எடுத்துட முடியுது. நீங்கள் இப்பையும் கொடுங்க, நான் அந்த சென்னை book fair கமெண்ட்ஸையும் நான் சேகரிச்சுக்கிட்டே இருக்கேன். உங்களுடைய நீங்கள் பரிந்துரைக்கிற புத்தகங்களை நான் ஒவ்வொன்றையாக வந்துட்டு இவங்க அவங்க பரிந்துரைத்தாங்க அப்படின்னு போன வருஷமே லிஸ்ட்டு சொன்னேன். இந்த வருஷம் அது மாதிரி உங்களுடைய பரிந்துரையை நான் மொத்த வீடியோவில் சொல்லிடுறேன். அடுத்து இதுவும் போன வருடம் பரிந்துரைத்தது தான். அநேகமாக அது செலக்ஸ்டின் அலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு பரிந்துரைத்தார்னு நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்தில் மெயில் பண்ணியிருந்தாரு, நல்லா ஞாபகம் இருக்குது. இது வந்துட்டு ரெண்டுமே மர்ம நாவல்கள், பிரேமா பிரசுரம். ஒன்று வந்து மேதாவி அவர்கள் எழுதிய மயில் ராவணன், இன்னொன்று சிரஞ்சீவி அவர்கள் எழுதிய மர்மம் நிறைந்த மாயவில்லா. ஸோ எல்லாமே ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் லிட்ரேச்சராக போவேன். நான் அப்பப்போ கொஞ்சம் கமர்ஷியலாக ரீட் பண்ணுவோம், ஒரு ஜனரஞ்சகமாக ரீட் பண்ணுவோம், நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு அப்படிங்கிறதுனால இந்த மர்ம நாவல்கள் வாங்கினேன். ஏன்னா போன வருஷமே பிரேமா பிரசுரத்தில் பிடி சாமி அவர்கள் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு சொன்னேன் இது மாதிரி யார் யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. ஸோ அப்போ நிறையா சஜஷன் வந்துச்சு. அதுலேருந்து குறிப்பிட்டு நோட் பண்ணிட்டு இந்த ரெண்டு புத்தகங்கள் வாங்கினேன். ஸோ இதை சஜஸ்ட் பண்ண அந்த நண்பருக்கு மிகப்பெரிய நன்றி. அடுத்தது சூப்பர், இந்த வருடத்திற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நூல் நீர்வழிப்படுவோம், தேவி பாரதி அவர்கள் எழுதியது. ஸோ தேவி பாரதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா அது எனக்கு போன வருடம் டக்குன்னு அறிமுகப்படுத்துனது வந்து முகமது இப்ராஹிம் அலி அவர் சொல்லியிருக்கேன். அவர் வந்து தேவி பாரதியோட வேற ஒரு புத்தகம் வாசிங்கன்னாரு. அதை சொல்லிக்கிட்டு இருந்து கொஞ்சம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போதே நீர்வழிப்படுவோம் சாகித்ய அகாடமியை வாங்கிருச்சு. அப்புறம் நான் இந்த வருஷம் லிஸ்ட்டு எடுத்து பார்த்தேன். போன வருஷம் பரிந்துரைத்தவங்களாம் எடுத்து பார்த்து அதில் எதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு நோட் பண்ணும்போது ஒரு கமெண்ட் நான் பார்த்தேன். போன வருடம் முகமது இப்ராஹிம் அலிக்கு முன்னாடியே வந்துட்டு ஒருத்தவங்க எனக்கு தேவி பாரதி சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. யாருன்னா வைதேகி ராமதாஸ் அப்படிங்கிறவங்க. ஸோ போன வருடம் முதல் கமெண்ட்லேயே அவங்க சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க தேவி பாரதி புத்தகம். ஸோ அவங்களுக்கு ஒரு நன்றி. நீர்வழி படுவம் பொறுத்தவரையும் காலச்சுவடுலையும் இருக்குது. அதே மாதிரி அதாவது காலச்சுவடில் வந்து தன்னரம் நூல் வெளியீடுலேருந்து வாங்கி தான் வச்சுருக்காங்க. ஸோ தன்னரம் வெளியீடு ஒன்று இருக்குது, நற்றிணையில் ஒன்று இருக்குது. எப்போதும் நற்றிணையில் தான் சீப்பஸ்ட்டு ரேட்டில் கொடுப்பாங்க. ஸோ நற்றிணை தான் இருக்கிறதே ரேட்டு கம்மி அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த மாதிரி இந்த வாட்டி ஒரு ஆச்சரியமாக தன்னரமில் விலை கம்மி. தன்னரமில் இரநூத்தி இருபது ரூபாயிட்ட, நற்றிணையில் இரநூத்தி ஐம்பது ரூபாயிட்ட. ஸோ நீர்வழி படுவம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கிங்க. ஒரே கண்டென்ட் தான், பேப்பர் குவாலிட்டி தான் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்தது வைரமுத்து அவர்களுடைய தண்ணீர் தேசம். இது நான் முன்னாடி வாச்சிருக்கேன். இது சரி கிஃப்ட் கொடுக்கலாம், ஒரு நல்ல லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது. அடுத்தது இதுவும் போன வருடம் நம்ம வாச்சாச்சு, நல்ல புத்தகம் வாச்சு, சரி ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டுன்னு மூன்றாம் பிறை வம்சி பப்ளிகேஷன்ஸ் அங்கேருந்து வாங்கினது. வம்சி பார்த்தோன்னா பவா செல்லத்துரை அவருடைய பப்ளிகேஷன். திரைத்துறை திரைத்துறை சார்ந்த பிரபலங்கள், அவருடைய வாழ்க்கை, அவங்களுடைய எழுதின புத்தகங்கள், அது எல்லாமே வம்சியில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வம்சி அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டால். அடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டு பாளையக்காரர்களின் தோற்றமும் வீழ்ச்சியும், கே ராஜேன் அவர்கள் எழுதியது, கருத்து பற்றி வெளியீடு. ஸோ இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் கருத்து பற்றி ஸ்டால் போடல, பட் முன்றில் அப்படிங்கிற ஒரு ஸ்டாலில் அவருடைய புத்தகங்கள் கிடைக்குது. நான் அது வீடியோவில் கூட காமிச்சிருந்தேன், மூன்று பார்ட் வீடியோவில் ஒரு இடத்துல அந்த முன்றில் ஸ்டால் காமிச்சிருப்பேன். அங்கே கருத்து பற்றியோட புத்தகங்கள் கிடைக்குது. அடுத்து போன வருடத்துடைய டாப் டென்னில் இடம் பிடித்த ஒரு புத்தகம் சிவசங்கரி அவர்கள் எழுதிய ஒரு மனிதனின் கதை, வானதி பதிப்பகம் தான். ஸோ கங்கைன்னு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பேர், கங்கை புத்தக நிலையம்னு. ஸோ இது வானதியோட தான், சிவசங்கரி. இது அவசியம் எல்லாருமே வாசிச்சு பாருங்கள், ரொம்ப ஒரு அற்புதமான நாவல். அடுத்த புத்தகம் காலச்சூழலில் வாங்கினது சிறகுகள் முறியும், அம்பை அவர்கள் எழுதிய ஒரு புத்தகம். அம்பை அவர்கள் வந்து ஒரு சிவப்பு களத்துடன் பச்சை நிற பறவைன்னு நினைக்கிறேன், அதுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினவங்க. அவங்களுடைய மொத்த தொகுப்புகளும் காலச்சூழலில் இருக்குது. நான் ஒரு சரி இதை ஃபஸ்ட்டு வாசிட்டு அதை வாசிக்கலாம் அப்படின்னு சிறகுகள் முறியும் வாங்கிட்டு வந்தேன். அடுத்து பப்ளிகேஷன் டிவிஷன்ஸில் வாங்கின ஒரு புத்தகம் மானஸ் சரணாலயம். இது ஏன் வாங்கினா, போன வாட்டி கோயம்புத்தூர் bookfair வீடியோவில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பேர் நான் மறந்துட்டேன், லிஸ்ட்டில் எடுத்து பார்த்தா கண்டிப்பாக இருக்கும், இல்லைனா சிஸ்டமில் நோட் பண்ணி வச்சிருப்பேன். மானஸ் சரணாலயம் வாங்க அப்படின்னாங்க. சரி என்ன வித்தியாசமான டைட்டிலாக இருக்கே, பப்ளிகேஷன் டிவிஷன்லாம் ரேராக தான் யாராவது சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படிங்கிறக்காக டக்குன்னு பப்ளிகேஷன் டிவிஷனை பார்த்தேன், book மேலாப்பில் இருக்கவும் மானஸ் சரணாலயம் வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்து எதிர் வெளியீடு, தமிழின் முக்கியமான பப்ளிஷர்ஸில் அவங்களும் ஒருத்தங்க. சோழகர் தொட்டி, போன வருடம் அவ்வளோ பரிந்துரையில் வந்த ஒரு புத்தகம். ஸோ போன வருஷம் வாங்காமல் கோயம்புத்தூர் bookfair இல் கூட வாங்கிருக்கலாம். சரி அப்போ ஒரு பட்ஜெட்னால ஒரு ரெண்டு வாங்கிட்டு வாங்காமல் வந்துட்டேன். இப்போ வாங்கியாச்சு. ஏன்னா விடுதலை படம் கூட அது என்ன தான் வந்து துணைவன் அப்படிங்கிற ஜெயமோகன் அவருடைய சிறுகதையிலேருந்து எடுத்தது அப்படின்னாலும் சோழகர் தொட்டிலேருந்து பல காட்சிகள் இருக்குது, அதுக்கு அவங்க கிரெடிட் கொடுக்கணும் அப்படின்னு சில விமர்சனங்கள் இருந்துச்சு. ஸோ எதிர் வெளியீட்டிலேருந்து சோழகர் தொட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதே எதிர் வெளியீட்டிலேருந்து இந்துவாக நான் இருக்க முடியாது, பன்வர் மெக்கன்சி எழுதுனது. ஸோ எதிர் வெளியீடு ரொம்ப புரட்சிகரமான கருத்துக்களுடையது. பல பேருக்கு அந்த ஸ்டாலை பிடிக்காமல் இருக்கலாம், பல பேர் விரும்பி போய் படிக்கிறதா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இங்கே கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. புரட்சிகரமான சிந்தனைகளுக்கு எதிர் வெளியீடு போயிருங்க. அடுத்து குறிப்பிட்டு சில புத்தகங்களை சொல்லணும். ஏன்னா பர்டிகுலராக நான் bookfair வீடியோஸ் போடும்போது இந்த புத்தகங்களை ஒவ்வொரு bookfairலையுமே காமிப்பேன். இது எனக்கு யாராவது ஸ்பான்சர் பண்ண நல்லா இருக்குன்னா எல்லாமே காஸ்ட்லி, எனக்கு வாங்கணும்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பர்டிகுலராக நீங்கள் இந்த பதிப்பகத்தில் செலவு பண்ணுங்க அப்படின்னே ஒரு தொகை கொடுத்தாங்க. ஸோ அப்படி வாங்கிய ஒன்று தான் நியூ செஞ்சுரி book ஹவுஸில் வாங்கிய புத்தகங்கள். முதல்ல பார்த்தோன்னா சங்கதி, பாமா அவர்கள் எழுதியது. கருக்கு நாவலுக்காக அவங்க ரொம்ப ஃபேமஸ், அவங்க எழுதின சங்கதி. அதற்கு பிறகு பிரதாப முதலியார் சரித்திரம், தமிழின் முதல் நாவல், மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. பட் இது ரெண்டுமே நான் வந்து அந்த வீடியோவில் கேட்கல, இது வந்து நியூ செஞ்சுரி book ஹவுஸில் இருந்துச்சுன்றதுக்காக நான் வாங்கினது. பட் நான் ரெகுலராக கேட்குறது இந்த புத்தகம் யாராவது ஸ்பான்சர் பண்ணுங்க அப்படின்னு கேட்ட புத்தகங்கள் வந்துட்டு டிடி கோசாம்பி, பிபின் சந்திரா, ரொமிலா தாப்பர் அவங்களுடைய புத்தகங்கள் தான். ஸோ டிடி கோசாம்பி எழுதிய பண்டைய இந்தியா, நான் ஃபிக்ஷன் தான், வரலாறு. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக book பாட புத்தகம் மாதிரி கூட இருக்கும்னு நினைக்கிறேன், வாசிச்சா தான் தெரியும், அப்படி தான் இருக்குது. ஸோ ஸ்ட்ராங்காக இருக்கும் டிடி கோசாம்பி அவர்கள் எழுதிய பண்டைய இந்தியா. அதன் பிறகு பிபன் சந்திரா, மிருதுலா முகர்ஜி, ஆதித்யா முகர்ஜி எழுதிய சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியா. ஸோ ஒன்று பண்டைய இந்தியா, ஒன்று சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியா. இது போக ரொமிலா தாப்பருடைய முற்கால இந்தியா வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் அது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய், இரநூத்தி ஐம்பது ரூபாயோ. ஸோ அதை அடுத்த அட்டம்ப்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ஓவராலாக என்னுடைய பட்ஜெட் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா எழுதி வச்சுருக்கேன். புக்ஸுக்கு மட்டும் தனியாக எனக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா வந்துச்சு. ஏன்னா இன்னும் கொஞ்சம் காசு இருக்குது, அதை நான் ஒரு பர்டிகுலர் புத்தகம் வாங்கணும் அப்படின்னு ஒதுக்கி வச்சுருக்கேன். இப்போ வாங்காட்டி கூட பின்னாடி வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி ரொமிலா தாப்பர் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா இருக்குது. அடுத்து ஒரு ஸ்பான்சர் கிடைக்கும் போது வாங்கிக்கலாம், இல்லை இன்னும் நம்ம தான் அமௌண்ட் சேர்க்கும் போது வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ இப்போதைக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா வந்துச்சு. போயிட்டு வந்த செலவு அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபாட்டா. ஏன்னா போகையில் ட்ரெயின் ஒரு இரநூறுவா முடிஞ்சுச்சு. காலை சாப்பாடு, அப்புறம் மதிய சாப்பாடு, நைட்டு அங்கே டீ ஸ்நாக்ஸு, அப்புறம் ரிட்டன் ரிட்டன் பஸ் வந்து அன் அன்அஃபிஷியலாக புக் அன் ரிசர்வேஷன் வரும்போது எழுநூறுவாயிட்ட வருது. அதுக்கப்புறம் வந்து போன செலவு அப்படின்னு ஒரு ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா. டோட்டலாக பார்த்தோன்னா எனக்கு ஒரு ஒன்பதாயிரம், ஒரு இருபது முப்பது ரூபா கம்மியாக வந்திருக்கும். ஒன்பதாயிரம் ரூபாயிட்ட செலவாயிருக்கு. பன்னெண்டு மாதத்துக்கு பிரித்து கணக்கு பண்ணோம்னா ஒவ்வொரு மாதம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னா ஒரு எழுநூற்றம்பது ரூபாய்ட்ட சேர்த்து வைக்கணும். பட் நான் அந்த எழுநூற்றம்பது ரூபாயை வந்து bookfair போகிறதுக்கு யூஸ் பண்ணிடுறேன். ஸோ ஒவ்வொரு மாதமும், ஏன்னா இப்போ அடுத்த மாதங்களில் கூட நிறையா bookfair வருது, எதாவது கவர் பண்ண முடியும், எவ்வளோ போக முடியும்னா ஒரே நேரத்தில் நிறையா ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது குறித்து அப்படியே நான் தனியாக சொல்கிறேன். ஸோ ரொம்ப நேரம் பேசியாச்சு. இதெல்லாம் இந்த வருடங்கள் நான் வாங்கிய புத்தகம். ஸ்பான்சருக்கு மிகப்பெரிய நன்றி. தொடர்ச்சியாக ஸ்பான்சர்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்களையும் தொடர்ச்சியாக கொடுங்க. உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் கொடுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் நிறைய புத்தக திருவிழா வீடியோக்களோட வந்து சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.